விக்னோபசாந்தயே மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வவிக்னோபசாந்தயே மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரதம் பாகத்து உமை மைந்தனே காரமர் மேனி கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அம்பலத்தரசே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி, தோடுடைய செவியனே போற்றி, தொழுது நிற்கும் நந்தியம் பெருமானே போற்றி போற்றி, இடையாம் காளை வாகனனே போற்றி, ஈசனே போற்றி, தீயகழ் ஏந்திய திருக்கரமே போற்றி, மாளும் மழுவும் ஏந்தியவா போற்றி, மங்கையொரு பாகமாய் கொண்டெழுந்தாய் போற்றி, கங்கையை முடிமீது சூடிய கங்காதரா போற்றி போற்றி, முகலகன் மீதினில் திருநடனம் புரிகின்ற நாயகனே போற்றி, விரிசடை தெய்வமே போற்றி, 274 திருத்தலங்களிலே தேவார பாடல் பெற்ற நாயகனே போற்றி, அட்ட வீரட்டான தலங்களிலே வீரதீர செயல் புரிந்திட்ட தெய்வமே போற்றி போற்றி. திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வரா போற்றி. பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற 21 தெய்வங்களே போற்றி, 63 பரிவார தேவதைகளே போற்றி, 108 காவல் தெய்வங்களே போற்றி போற்றி. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத்.
ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் சூரியபுத்ராய நமக. ஓம் சாயாமைந்தாய நமக. சூரிய மகாதேவருக்கும் சாயாதேவிக்கும் புத்திரனாய் வந்துதித்த மகாசனீஸ்வர பகவானே எழுந்தருள்வாய். காக்கை வாகனனே போற்றி, கருங்குவளை மலர் ஏற்பவனே போற்றி, மந்தகாரகனே போற்றி, நல்லாற்றின் நாயகனே போற்றி, தர்ம ஆரண்யேஸ்வரர் திருச்சந்நிதியிலே உரைகின்ற நாயகனே போற்றி போற்றி, நலதீர்த்த கரையினிலே அமர்ந்த நாயகனே போற்றி, கிழக்கு திருமுக மண்டலமாய் அருள்கின்ற நாயகனே போற்றி போற்றி, வீரட்ட அட்ட வீரட்டானங்களிலே அருள்கின்ற ஈசனின் நாயகனே போற்றி போற்றி, நல்லாற்றிலே உரைகின்ற நாயகா போற்றி, மகாசனீஸ்வரா போற்றி போற்றி, சப்தவிடங்கத்தலங்களுள் ஒன்றான திருநள்ளாற்றினிலே உரைகின்ற நாயகனே போற்றி போற்றி, மகாசனீஸ்வராய நமோ நமோஸ்துதே. ஓம் சூரியபுத்ராய போற்றி, ஓம் சாயாமைந்தாய போற்றி, ஓம் யமசோதரனே போற்றி, ஓம் யமுனாதேவி தமையனே போற்றி, ஓம் அருகின்ற நாயகனே போற்றி, ஓம் காக்கை வாகனனே போற்றி, கருங்குவளை மலரேற்பவனே போற்றி, மந்தகாரகனே போற்றி, நல்லாற்றின் நாயகனே போற்றி, குச்சனூரிலே அருள்பவனே போற்றி, சுரபி நதிக்கரையிலே சுயம்புவாய் எழுந்தருளின மகாசனீஸ்வர பகவானே போற்றி, சுரபி நதிக்கரையிலே சுயம்புவாய் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மகாசனீஸ்வர பகவானே போற்றி, சுரபி நதிக்கரையிலே சுயம்புவாய் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மகா குச்சனூரே உரைகின்ற மகாசனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.
வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய் வல்வினையும் வேறறுப்பாய். மகாசனீஸ்வராய நமோ நமோஸ்துதே. ஏழரை சனி, அஷ்டமச்சனி, பாதச்சனி, விரயச்சனி, கண்டகச்சனி சகலவிதமான சனி தோஷங்களையும் போக்கி காத்தருள்வாய். வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய். மங்கு சனி நீங்கி பொங்கு சனியாய் அருள் புரிவாய். மங்கு சனி நீங்கி பொங்கு சனியாய் அருள் புரிவாய். ஓ மகா சனீஸ்வராய நமோ நமோஸ்துதே. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனி பிரச்சோதயாத். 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 சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே போற்றி போற்றி. சூரியபுத்திரனே போற்றி. சாயாமைந்தனே போற்றி. சூரியபுத்திரனே போற்றி. சாயாமைந்தனே போற்றி. நீலாதேவி நாயகனே போற்றி. யமசோதரனே போற்றி. யமுனாதேவியின் தமயனே போற்றி. கருமை நிற வஸ்திரம் அணிகின்ற நாயகனே போற்றி. கருங்குவளை மலர் சூடுகிற நாயகனே போற்றி. எல் தீப பிரியனே போற்றி. எல் தீப பிரியனே போற்றி. எல்லன்னம் ஏற்றருளும் நாயகனே போற்றி. திருநள்ளாற்றினிலே உரைகின்ற மகாசனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.
திருநள்ளாற்றினிலே நலதீர்த்த கரையினிலே தர்ப ஆரண்யேஸ்வரர் திருச்சந்நிதியிலே உரைகின்ற நாயகனே போற்றி. காக்கை வாகனனே போற்றி. கருங்குவளை மலரேற்கின்ற நாயகனே போற்றி. வாராவினை வந்தாலும் சோராது காத்தருள்வாய், வல்வினையும் வேறறுப்பாய். ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள சனி பகவானே போற்றி போற்றி. ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள சனி பகவானே போற்றி போற்றி. ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள சனி பகவானே போற்றி போற்றி. குளம்போல் என்னை விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபங்களேற்றினோம், எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். குளம் போல் என்னை விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபங்களேற்றினோம், எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது வளரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. மங்கள தீபம் சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபம் சமர்ப்பயாமி. திவ்யமகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. திருவமுதுண்பாய், திருவமுதுண்பாய், திருவமுதுண்பாய். மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்தியம் சமர்ப்பயாமி.
தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. ஆதிக்கடவூரிலே கலயனார் செய்திட்ட அரும்பணியை அடியேனும் செய்திடவே உகந்து ஏற்றிடுவாய். குங்கில்ய தூபம் சமர்ப்பயாமி. சாம்பிராணி சமர்ப்பயாமி. தசாங்கம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி.